நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப கேரிங்காக பேசணுன்னு இவனும் கிளம்பி போயிருக்கான். அப்போ கரெக்டாக அந்த அம்மா வீட்டில் இல்லை.
ஓ!
ஸோ பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா சிசிடிவி கேமரா வீட்டுக்கு வெளியே, ஏன்னா பையன் வந்துட்டு போனது தெரியணும்.
ஆ. ம்.
ஓகேங்களா? ஸோ ஸோ இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஓகே நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழலை அப்படிங்கிறப்போ நமக்கு சட்டத்தில் ஒரு ப்ரொவிஷன் சொல்லுது ஹிந்துலால. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து ஃபிசிக்கலி ரிலேஷன்ஷிப்பில் இல்லை அப்படின்னா அது லீகலைஸ்டான ஒரு marriage கிடையாது. அப் அது அந்த போக்சோக்குள்ளே கவர் ஆகிற பொண்ணை நம்ம marriage பண்ணி வச்சோன்னா ஈவன் தோ அவங்களுக்கு குழந்தை இருந்தாலுமே கூட அது வந்து லீகலைஸ்டு marriage ஆகாது.
ம்.
ஓகேங்களா? ஸோ இது இந்த இந்த லூப் ஹோல்ஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பொண்ணுங்களை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மேட்ரிமோனியில் இவங்களே ஒரு சைட்டை வச்சுக்கிட்டு, இல்லை எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு புரோக்கர்ஸ் மாதிரி ஒன்று டிவோர்ஸில் பேசிக்காக ஒரு த்ரீ டேஸ்லேருந்து ஒன் மந்த்துக்குள்ளே வர டிவோர்ஸ் இஷ்யூஸ் எல்லாமே இந்த மாதிரியான இஷ்யூஸ் ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கும். அது டிடெக்டிவ் ஏஜென்சி ஏஜென்சிஸ் வச்சு ஒரு சில பேக்ரவுண்ட் இருக்க பார்ட்டிஸ் விசாரிக்கிறப்போ கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு விஷயம் தட்டுப்படுது. பட் ஃபஸ்ட் டைம் அவன் வந்து கொஞ்சம் தெளிவாக கிளம்பி போயிட்டான். செகண்ட் டைம் வரப்போ என்னென்னா கொஞ்சம் பேச பேச அவனுக்கும் பிடிச்சி போச்சு. ஸோ அவனும் கொஞ்சம் க்ளோஸாக இருந்த உடனே அது மேரேஜ்க்கே போகல. லைக் பொண்ணு பொண்ணுக்கிட்ட வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி தப்பாக நடந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணி பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அட்வொகேட் அனுசேகர் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ ரீசெண்டாக நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கு பொண்ணு கிடைக்கல, பொண்ணு தேடிட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப காலமாவே பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஊர்ல வந்து பொண்ணு தேடுறதுக்காக ஒரு ஒரு லேடி வந்து புரோக்கரா இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காங்க. இன்ட்ரடியூஸ் ஆகி பொண்ணு பார்த்து கொடுக்குறேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு எயிட்டி தௌசண்ட் பணம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் லேக் வாங்கிட்டு ஏதோ ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு கல்யாணம் அன்னைக்கு நைட்டே ஓடி போயிட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட கேட்கும்போது இன்னொரு ஒரு லட்சம் கொடுங்க, இன்னொரு பொண்ணு பார்த்து வைக்கிறேன் அப்படின்றத சொல்றாங்க. இது பேக்ரவுண்ட் செக் பண்ணும்போது தான் இதை அவங்க க்ரைமாவே பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் பண்ணி மணி ஏமாத்திட்டு இருக்காங்கன்றதே வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி மேட்ரிமோனி பொண்ணு பார்த்து வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறத பண்றாங்கன்னா இது எதன் அடிப்படையில் அவங்கள அரெஸ்ட் பண்ணலாம் மேம்? இதுக்கு எந்தெந்த செக்ஷன்ஸ்லாம் வரும்?
லைக் பேசிக்காகவே இவங்க பண்ணுறது க்ரைமுங்கிறது தெரியும். அண்ட் டூ என்னென்னா அடுத்தவங்களுடைய வாழ்க்கை அதில் ஸ்பாயில் ஆகுது அப்படிங்கிறதும் தெரிஞ்சு most of the divorce like இது வந்து marriage ஆன உடனே அவங்க போயிடுறாங்க. போனாலுமே அது டிவோர்ஸ் வாங்கினா தான் லீகலைஸ்ட் ஆகும். Because நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் ரூலிங்ஸ் ரீசெண்டாக சொல்லியிருக்கிறது ஆஸ் பர் ஹிந்து marriage அது எப்போ நமக்கு லீகலைஸ்ட் ஆகும் அப்படின்னா, ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும் லீகலைஸ்ட் ஆகாது. பட் அது போக நமக்கு அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்துன்னு சொல்லிட்டு அந்த செவன் கஸ்டம்ஸை நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அது வந்து legalised marriage. Even though if it's not a registered மேரேஜ்னாலையுமே அந்த ஏழு கஸ்டம்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலன்னா அது அக்கார்டிங் டு ஹிந்து marriage வந்து அது லீகலைஸ்டு மேரேஜாகவே வராது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சுப்ரீம் கோர்ட் ரூலிங்ஸ் இருக்குது. ஸோ இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஓகே நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழலை அப்படிங்கிறப்போ நமக்கு சட்டத்தில் ஒரு ப்ரொவிஷன் சொல்லுது ஹிந்துலால. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து ஃபிசிக்கலி ரிலேஷன்ஷிப்பில் இல்லை அப்படின்னா அது லீகலைஸ்டான ஒரு marriage கிடையாது. அப்படி இல்லை ஒரு சின்ன பொண்ணு பிலோ எயிட்டீன், அது அந்த போக்சோக்குள்ளே கவர் ஆகிற பொண்ணை நம்ம marriage பண்ணி வச்சோம்னா ஈவன் தோ அவங்களுக்கு குழந்தை இருந்தாலுமே கூட அது வந்து லீகலைஸ்டு marriage ஆகாது.
ம்.
ஓகேங்களா? ஸோ இது இந்த இந்த லூப் ஹோல்ஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு தகுந்த மாதிரியான பொண்ணுங்களை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மேட்ரிமோனியில் இவங்களே ஒரு சைட்டை வச்சுக்கிட்டு, இல்லை எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு புரோக்கர்ஸ் மாதிரி மோர் ஓவர் நிறைய ஒர்க் பண்ணுறதுனால இதனால் என்னென்னா பெண் பார்க்குறப்போ வெளியே ஒரு பர்சனை நம்ம அப்ரோச் பண்ணுறதுக்கோ இல்லை யாராவது தெரியாதவங்கள ஒருத்தவங்களை அப்ரோச் பண்ணுறதுக்குமே நமக்கு பயமாக இருக்கிறதுக்கான மேஜர் ரீசன் என்னென்னா இந்த மாதிரியான இஷ்யூஸ் தான் நிறைய. ஏன்னா நானே நிறைய கேசஸ் பார்த்தாச்சு. ஸோ யூஸ்வலாக வரதே என்னென்னா, இவங்களுடைய பேக்ரவுண்ட் எங்களுக்கு தெரியலை, நாங்கள் வந்து தேர்ட் பர்சன் எங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ரெகுலராக அலைன்ஸ் பார்த்துட்டே இருந்தோம், எதுவும் செட் ஆகலை, பையனுக்கு நிறைய தோஷம் இருந்தது, பொண்ணுக்கு நிறைய தோஷம் இருந்தது, அதனால் நாங்கள் வெளியில் தெரிஞ்ச கான்டாக்ட் மூலியமாக பார்த்தோம், கடைசியில் பார்த்தா தான் பேக்ரவுண்டு பார்த்தா தான் இப்படி தெரியுது ஆஃப்டர் marriage. இதில் இன்னும் மோசமான விஷயம் என்னென்னா, நீங்கள் சொன்ன மாதிரி மணி ட்ராப்பிங் குரூப்ஸ். ஸோ இந்த மாதிரியான ஒரு கேசஸ் நமக்கு மினிமம் ஒரு ஹண்ட்ரட் கேசஸில் மினிமம் டென் கேசஸ் ஆனால் ஃபைல் ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு இப்போ மணி ட்ராப்பிங் குரூப் அதிகமாயிட்டு இருக்கு. இது தெரிய வந்த கேஸ் இது ஒன்று. தெரியாமல் பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணாமலே நிறைய பேர் என்னென்னா அது என்ன ரீசன்னே தெரியாமல் அந்த மணி ட்ராப்பிங் குரூப்புக்கு மணியை கொடுத்துட்டு டிவோர்ஸ் வாங்கினவங்களாம் அதிகமாக இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாமே நிறைய பேர் அவேர்னஸ் வரணும். எனக்கு கல்யாணம் ஆகலை, ஏதோ ஒரு பொண்ணு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக நம்ம போய் உடனே marriage பண்ணிக்க கூடாது. அது that's not advisable. ஏன்னா அது ஒரு லைஃப் லைஃபுங்கிறப்போ மேபி டிலே ஆகுதுன்னா சம் ப்ராசஸ் அதை விட நமக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். பட் அது யாருமே இங்கே புரிஞ்சுக்கிறது இல்லை. அடுத்தவங்க கேட்குறாங்க, அடுத்தவங்களுக்காக நான் marriage பண்ணிக்கிறேன், marriage பண்ணிட்டு எனக்கு டிவோர்ஸ் ஆனாலையும் பரவாயில்ல, எனக்கு marriage ஆயிடுச்சுன்ற ஒரு பேர் இருக்கும், எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போது நிறைய பேர் இருக்காங்க. பட் அது நான் அன்னெசரின்னு நினைக்கிறேன்.
ஸோ மேம், இது ரிலேட்டடாக நீங்கள் ஹேண்டில் பண்ண கேஸ் ஏதாவது இருக்கா மேம்?
ஆ அதுதான் சொல்கிறேன்ல, நிறைய கேசஸ் வந்து இந்த மாதிரியான ரிலவெண்ட்டாக தான் நமக்கு அதிகமாக வர கேசஸே. நம்ம பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ரீசனில் மணி ட்ராப்பிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக அதில் இன்வால்மெண்ட் இருக்கும். ஒன்று டிவோர்ஸில் பேசிக்காக ஒரு த்ரீ டேஸ்லேருந்து ஒன் மந்த்துக்குள்ளே வர டிவோர்ஸ் இஷ்யூஸ் எல்லாமே இந்த மாதிரியான இஷ்யூஸ் ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கும். அது டிடெக்டிவ் ஏஜென்சி ஏஜென்சிஸ் வச்சு ஒரு சில பேக்ரவுண்ட் இருக்க பார்ட்டிஸ் விசாரிக்கிறப்போ கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு விஷயம் தட்டுப்படுது.
பேசிக்காக marriage ஆகி அது அந்த ஒரு மாசத்துல அவங்க டிவோர்ஸ்க்கு அப்ரோச் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம இந்த ஒரு விஷயத்த பண்ணுறதை விட ஃபஸ்ட்டே நம்ம பேக்ரவுண்டை வெரிஃபை பண்ணிட்டு பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்போ என்னன்னா பெண்களுக்கு வல்னரபிள் குரூப்ஸ், அதனால பெண்களுக்கு சட்டம் எல்லாமே சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைக் பெங்களூர்ல சுபாஷ் அவரோட கேஸ் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாமே எதனால் நமக்கு இனிஷியேட் ஆகுது அப்படின்னா அவங்க வல்னரபிள் குரூப்ஸ், அதனால் அவங்களுக்கு சட்டம் கொஞ்சம் ஃபேவராக இருந்தாலுமே நாம் பேக்ரவுண்ட் ஒரு சில லேடிஸ் அந்த மாதிரி இருக்காங்க, நான் கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லலை. இப்போது ஃபைல் ஆகுறதுல மேஜர் சென்சஸ் நமக்கு என்ன சொல்லுதுன்னா ஒரு டென் கேசஸ் ஃபைல் ஆகுதுன்னா அதில் கண்டிப்பாக மூணுலேருந்து நாலு பசங்க பாதிக்கப்பட்ட பசங்க தான் அதிகமாக இருக்காங்க. பட் அவங்களால சொல்ல முடியாத அளவுக்கு பெயின்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இல்லை பெண்களாகவே இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ட்ரா ட்ராக் கண்டிப்பாக அது அந்த ட்ராப்புக்குள்ளே இவங்களுமே இன்வால்வ் ஆகிறாங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப இப்போது ரொம்ப பூம் ஆகிட்டே வர ஒரு விஷயம். அப்போது வந்து டிவோர்ஸுங்கிறது சென்சஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ நம்மளுடைய டிவோர்ஸ் சென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா கோர்ட் நமக்கு ஏழு கோர்ட் பத்துறது இல்லை, ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு ஏழு கோர்ட் பத்த மாட்டேங்குது ஃபேமிலி கோர்ட்.
டிவோர்ஸ்க்கு மட்டுமே.
அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு.
இப்போ இந்த மணி ட்ராப்பிங் பார்த்தோம்ல மேம், அந்த இதுல வந்து அந்த லேடி என்ன பண்ணியிருக்காங்க, கடைசியா வந்து இந்த பொண்ணு பார்த்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ட்டி த்ரீ ஏஜ் இருக்கிற ஒரு லேடியை வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள கல்யாணம் பண்ற மாதிரி கூட வச்சிருக்காங்க. அவங்க வந்து பணம் வாங்கிட்டும் ஏதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றாங்களா மேம்?
பேசிக்காக அவங்க ஒரு பையனுடைய வாழ்க்கையை ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் அவங்க ஸ்பாயில் பண்ணதே அந்த மணி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான். இப்போது அது அந்த விஷயம் என்னென்னா இவங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி த்ரீ ஏஜ் ஒரு பொண்ணை ஒரு தேர்ட்டி ஏஜ் ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அவங்க அவேர் ஆயிருக்காங்க. இதே விஷயம் பெண்களுக்கும் அதிகமாக நடக்குது. பெண்களுக்கு ஒரு இருபது வயசு பொண்ணுக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு ஆணெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு நிறைய பொண்ணுங்க வாழ்ந்துருக்காங்க. லைக் ஒரு பத்து வருஷத்துலேயே அவர் இறந்துருவாரு.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த பெண்களுக்கு அப்போதான் ஒரு குழந்தையே பிறந்திருக்கும். அப்படி இல்லை வெளியே எங்கேயாவது லைக் அப்படி எந்த ஒரு இஷ்யூமே இல்லை, ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ அட் அவங்களுடைய குழந்தையோட ஏஜ்க்கு லைக் மேரேஜ்க்கு பொண்ணு பார்க்க போகிறப்ப அவர் தாத்தா மாதிரி இருப்பார், இந்த அம்மா அப்போதான் அவங்களுடைய அம்மா. லைக் அப்படி இருக்கிறப்போ அது எல்லாமே ரொம்ப எம்பாரசிங்காக இருக்கும். நம்ம நிறைய விஷயத்த பார்த்துருக்கோம், லைக் பியர் பண்ணிட்டு வாழ்ந்துட்டும் இருக்காங்க. பெண்கள் விஷயத்துல இது என்ன அந்த காலத்துலேருந்தே இருக்கனால அது சரியா போச்சு. பட் ஆண்களோட விஷயத்துல அந்த விஷயம் புதுசா நமக்கு இப்போதான் ஒரு விஷயம் வரனால அங்கே டவுட் வந்து அந்த ஒரு விஷயம் தெரிய வந்தது. அதே அந்த பெண்களோட விஷயத்துல அப்படின்னு பார்த்தோம்னா நம் நம்மக்கிட்டே ஒரு கேஸ் இருக்கு. அதாவது வந்து ஒரு அஞ்சு பொண்ணை ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிட்டு ஆறாவதா மேட்ரிமோனியில பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஏஜ் வந்து ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி எயிட்.
ஓ!
பட் அந்த பொண்ணுக்கு வந்து தேர்ட்டி, அந்த பொண்ணுக்குமே அது வந்து செகண்ட் marriage. ஸோ ரெண்டு பேருமே மேட்ரிமோனியில் பார்த்து தான் marriage பண்ணிக்கிறாங்க. ஆஃப்டர் marriage தான் தெரிய வருது எல்லாமே டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டை வச்சு ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. Not only in this matter, எல்லா மேட்டர்லேயுமே என்னென்னா மோர் ஓவர் நமக்கு மேட்ரிமோனி அப்படி இல்லை வேறு ஏதாவது ஒரு வெப்சைட் marriage வெப்சைட்ஸ் அப்படிங்கிறப்போவே நமக்கு மொதல் வர விஷயம் அவங்களுடைய ஏஜும் அவங்களுடைய ஹைட்டு வெயிட்டு அவங்களுடைய ஃபோட்டோ. இது ஃப ஃபஸ்ட்டு அவங்களோட தானே, அது கரெக்டாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது சின்ன வயசில் எடுத்தது இருக்குமா, இல்லை மாஃபிங் பண்ணி இருக்குமா, இல்லை ஃபில்டர்ஸ் எல்லாம் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏஐல ஏதாவது சேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு முதல் நமக்கு பூமாற ஒரு விஷயமே அது பேசிக்காக இருக்குது. அது ஏன் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதிரியான கேசஸுடைய சென்சஸ் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குது. நம்மளுடைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இதில் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ஸோ அதான் நீங்க சொன்னீங்கல்ல மேம், இப்போ மேட்ரிமோனி சைட்ல பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல தான் இப்போ பத்துல ஒரு செவன் டிவோர்ஸ் ஆகுது. அந்த மாதிரி டிவோர்ஸ் தானே மேம் அதிகமாக நடக்கும். இந்த மேட்ரிமோனில என்னென்ன ஸ்கேம்லாம் பண்ணுவாங்க?
மேட்ரிமோனியில் மொதல் விஷயம் என்னென்னா, லைக் ஒரே ஊராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். லைக் பையனும் அதே ஊர், பொண்ணும் அதே ஊர் அப்படிங்கிறப்போ பேக்ரவுண்டு முன்னாடியே பொண்ணு வீட்டு சைட்லேருந்து எல்லாமே விசாரிச்சிடுறாங்க. விசாரிச்சுட்டு பையன் பொண்ணு யாராக வேணாலும் இருக்கட்டும், ஏமாத்துகிற குரூப் ரெண்டு சைட்லேயுமே இருக்குது. பட் பொண்ணு சைடில் இப்போ மேஜர் அதிகமாக இருக்குது, பையன் சைடில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பையன் சைடில் ஒருத்தர் ஏமாத்துனா பொண்ணு சைடில் பத்து பேர் ஏமாத்துறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் இப்போ கொஞ்சம் அதிகமாயிட்டு இருக்கு நாளடைவில். அது என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ ஒரே லொக்காலிட்டியில் இருக்காங்கன்னா அந்த பையனை பற்றி ஃபுல்லுத்தையும் விசாரிச்சிடுறாங்க. விசாரிச்சுட்டு அந்த பையன் செலவு பண்ண ஸ்டஃப்பான ஆளாக இருந்தால் மட்டும்தான் நெக்ஸ்ட் அப்ரோச் ஃபஸ்ட்டு இவங்க தான் எடுத்து வைக்கிறாங்க. பொண்ணு வீட்டு சைட்லேருந்து எடுத்து வைக்கிறாங்க. அப்புறம் marriage எல்லாமே ஃபிக்ஸ் ஆகுது. ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் லைக் பொண்ணுக்கிட்ட பையன் மேரேஜுக்கு முன்னாடியே பொண்ணை வந்து க்ளோஸாக பழக சொல்லிடுறாங்க. பழக சொல்லிட்டு நிறைய marriage என்ன ஆகுதுன்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு மேட்டர், இந்த மேட்டரில் பையன் பேரில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் என்னென்னா marriage ஃபிக்ஸ் ஆகுது. என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் பையனையும் பொண்ணையும் அம்மா லைக் பொண்ணு ஃபோன் பண்ணி பையனை வர சொல்லும், நான் சமைச்சு வச்சுருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கூப்பிடுறது. கூப்பிட்றப்போ த பையன் கேட்டிருக்கான், லைக் நீங்கள் வந்து அம்மா எல்லாரும் இருக்காங்களா, அப்பா எல்லாருமே வீட்டில் இருக்காங்களேன்னு சொன்னதுக்கு எல்லாருமே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் பேசியிருக்காங்க. வாப்பா பொண்ணு வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சமைச்சிருக்கா, அதுவும் உனக்காக சமைச்சிருக்கா, நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப கேரிங்காக பேசினோடனே இவனும் கிளம்பி போயிருக்கான். அப்போ கரெக்டாக அந்த அம்மா வீட்டில் இல்லை.
ஓ!
ஸோ பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா சிசிடிவி கேமரா வீட்டுக்கு வெளியே, ஏன்னா பையன் வந்துட்டு போனது தெரியணும், ஓகேங்களா.
ஆ. ம்.
ஸோ வந்துட்டு லைக் அம்மா இல்லைன்னு தெரிஞ்சோடனே அந்த பையன் திரும்ப போயிட்டான்.
அப்படி இல்லை அப்படின்றப்போ செகண்ட் டைம் வந்து பையன் அந்த ட்ராப்பில் மாட்டிட்டான். பட் ஃபர்ஸ்ட் டைம் அவன் வந்து கொஞ்சம் தெளிவாக கிளம்பி போயிட்டான். செகண்ட் டைம் வரப்போ என்னன்னா கொஞ்சம் பேச பேச அவனுக்கும் பிடிச்சி போச்சு. ஸோ அவனும் கொஞ்சம் க்ளோஸாக இருந்த உடனே அது மேரேஜ்க்கே போகல. லைக் பொண்ணு பொண்ணுக்கிட்ட வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி தப்பாக நடந்துக்கிட்டான்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணி பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இவங்க தானே மேம் கூப்பிட்டே இருந்தாங்க.
கூப்பிட்டாலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் நமக்கு எவிடன்ஸ் தானே பேசும். ஸோ உங்கள் பையன் வந்திருக்கான், பையன் வந்து என் பொண்ணுக்கிட்ட தனியாக இருக்கிறப்போ தப்பாக நடந்துக்க பார்த்துருக்கான். இவங்க தான் அங்கே விதை போட்டது. பட் அங்கே செடி முளைச்ச உடனே அது இங்கே ஏன் வந்து முளைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைட்ல இருந்து இஷ்யூஸை க்ரியேட் பண்ணி இப்போ நாங்கள் கேட்குற பணம் வேணும், அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் எஃப்ஐஆர் போட்டுருவோம், பையன் ஜெயிலுக்குள்ளே போயிடுவான். இது உமன்ஸ் ஆக்ட் கீழே வருது, உங்களுக்கே தெரியும். லைக் அந்த பொண்ணு வந்து எஸ்சி எஸ்டியில் அவங்க அந்த கேஸ்டில் சேர்றாங்க, தலித் சமூகத்தை சார்ந்தவங்க. பையன் வந்து கொஞ்சம் அப்பர் கேஸ்ட்டு, மேட்ரிமோனி அப்படிங்கிறனால பெருசாக எதுவும் கேஸ்ட்டும் அவங்க பார்த்துக்கல. ஸோ இந்த கேஸ்ட்டுங்கிற உடனே அதையும் அவங்க வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ பையன் வந்து வெ வெளியவே வர முடியாது, அவனோட வாழ்க்கை முடிஞ்சிடும், நீங்கள் யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பணத்தை கொடுத்துட்டு அதை முடிச்சிட்டான்,
அந்த மேரேஜை கால் ஆஃப் பண்ணிட்டாங்க.
பண்ணியாச்சு. பட் அது பண்ணதுக்கு மேஜர் ரீசன் இந்த மாதிரியான விஷயம். லைக் பையன் சைட்ல இருந்து எனக்கு அதிகமாக வருதா அப்படின்னு சொல்லி கேட்டால் பையன் சைடில் ரொம்ப கம்மியான ஒரு விஷயந்தான் வருது. பசங்களுமே ஏமாத்துறாங்க. பசங்க என்னன்னா லைக் marriage லவ் பண்ணுறாங்க, marriage ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டௌரிக்கு டிமாண்ட் பண்ணி அதை நிறுத்தி அதுக்கப்புறம் இப்போ எஃப்ஐஆர் போட்டு ஒரு ஒன்றரை மாசமா பெயில் கிடைக்காம இருக்கான் ஒரு பையன்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான மேட்ட மேட்டர்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. பட் அதை அதிகமான்னு கேட்டால் அதை விட இதுதான் அதிகமாக இருக்கு. பெண்கள் சைடு இப்போ ரொம்ப ஃப்ளாஸ் இருக்கு.
ஸோ மேரேஜ்னு பிளான் பண்ணி அந்த பசங்க கிட்ட இருந்து மணியை மட்டும் வாங்கிட்டு இந்த பையனை கட் பண்ணிட்டு அடுத்த மேரேஜ்க்கு மூவ் ஆயிடுறாங்க.
அடுத்த மேரேஜும் அவங்க பண்றது இல்லை. ஸோ இதை இதை ஒரு ரொட்டீனாக வச்சுட்டு இருக்காங்க.
இதே தான் வேலையா வச்சிருக்காங்க. ஓகே.
ஏன்னா இப்போ நமக்கு வந்து எக்கனாமிக் சிஸ்டம் எல்லாருக்குமே எக்கனாமிக் ஸ்டாண்டர்ட் ஓரளவுக்கு ஸ்ட ஸ்டேபிளாக இருக்குது. அண்ட் டு மேட்ரிமோனியோ இல்லை அதர் வெப்சைட்லேயோ வரப்போ அவங்க ஒரு பிளாட்டினம் அந்த மாதிரியான ஒரு கோல்டு அந்த மாதிரியான ஒரு பேக்கேஜுக்குள்ளே வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஓரளவுக்கு வெல் செட்டில் ஃபேமிலியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு பேக்கேஜை போடுறாங்க.
வெல் செட்டில்டா தான்.
போட்டு ஒரு பெண் மாதிரி அவங்க எல்லாமே நடந்துக்கிட்டு பெண் வீட்டார் மாதிரி கரெக்டாக அது அந்த பேக்ரவுண்ட் யாருக்கு இருக்கோ அவங்கள கரெக்டாக ஃபில்டர் பண்ணி அவங்களோட பேக்ரவுண்ட் எல்லாமே வெரிஃபை பண்ணுறாங்க. லைக் போலீஸ் அந்த மாதிரி இல்லை ஜட்ஜஸ் இந்த மாதிரி ஏதாவது அவங்க ஃபேமிலியில் இருக்காங்களா, நம்ம இன்வால்வ் ஆனோன்னா இந்த விஷயம் வெளியே வந்துருமோ அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து ஃபில்டர் பண்ணிட்டு, அப்படி இல்லை மேஜராக இதில் டார்கெட் ஆகிறவங்க யாருன்னா ஐடி அந்த அந்த ஃபீல்டில் இருக்கிற பர்சன்ஸ் வந்து டார்கெட் ஆகுறாங்க.
ம்.
மீடியாவில் இருக்கவங்களையும் இந்த விஷயத்தில் டார்கெட் பண்ணுறாங்களான்னா அதுவும் கொஞ்சம் கம்மி தான். பட் அதிகமாக டார்கெட் பண்ணுறது என்னென்னா I T field, ஸ்டாஃப்ஸு, கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு, இது எல்லாத்தையுமே டார்கெட் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான கேசஸ் கொஞ்சம் நம்ம கிட்ட இருக்குது.
ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடிய பெண்கள் பண்ணக்கூடிய இந்த ஸ்கேம் வெளியே வந்தால் அவங்களுக்கு என்ன மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ்லாம் கிடைக்கும் மேம்?
லைக் எப்போவும் வர மாதிரி தான் சீட்டிங், ஃபோர்ஜரி. மற்றபடி என்னென்னா அவங்க ஏமாத்திருக்காங்கன்றதுக்கு நமக்கு சாலிட் ப்ரூஃப் வேணும். அந்த ப்ரூஃப் இருக்குமா அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, ஏன்னா ரொம்ப டவுட்டு. ஒரு marriage அப்படிங்கிறப்போ பொண்ணை பார்த்து புதுசாக பிடிச்சி, ஏன்னா ரெண்டு பேருக்குமே அப்போ புதுசாக பார்த்து பிடிக்கிறப்போ அந்த ஒரு ஃபீலிங்ஸில் எவிடன்ஸை க்ரியேட் பண்ணுவாங்களா, இல்லை அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ண பார்ப்பாங்களா? ஸோ ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் வந்தது அப்படின்னா யாருமே ஒரு எவிடன்ஸ் க்ரியேட் பண்ணணும், இல்லை இது எப்போ வேணாலையும் முடிஞ்சு போயிடலாம் இந்த ரிலேஷன்ஷிப், அதனால் நம்ம வந்து இது எல்லாமே கொஞ்சம் கால்குலேட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கால்குலேட்டிவாக இருக்கிறது இல்லை மேஜராக.
ஆமா.
அது இஷ்யூ க்ரியேட் ஆ ஆனதுக்கு அப்புறம் தான் அச்சச்சோ நம்ம இது இந்த எவிடன்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். பட் இந்த விஷயத்த இதே ஒரு தொழிலாக பண்ணுறாங்க, அப்படி இல்லை இது இந்த ஒரு விஷயத்த இன்டென்ஷனாக பண்ணுறாங்கன்றப்போ அவங்க எல்லாமே எவிடன்ஸ் க்ரியேட் பண்ணிடுவாங்க.
ம்.
அதாவது என் யார் மேலே நம்ம அலிகேஷன்ஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அலிகேஷன்ஸ் க்ரியேட் பண்ணுற பார்ட்டி பேரில் எல்லா எவிடன்ஸும் அவங்க க்ரியேட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு சாதகம் இல்லாத எவிடன்ஸ் எல்லாத்தையும் டெலீட்டும் பண்ணிடுவாங்க. ஆனால் அது நம்ம கிட்ட இருக்குமான்னு சொல்லி கேட்டால், because நம்ம டோட்டல் பிலீவ்ல இருக்கோம், இது நம்மளுடைய ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயம் ஒரு எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கிறது இல்லை. அதனால தான் இந்த மாதிரியான விஷயம் மோஸ்ட்லி பூமராங் ஆகிறதுக்கு காரணம். ஏன்னா என்கிட்ட எவிடன்ஸ் இல்லை, நான் போனாலையும் அங்கே வேஸ்ட்டு தான். நான் இப்போ நான் ஒரு சீட்டிங் ஃபோர்ஜரி கீழே எஃப்ஐஆர் போடுறேன் அப்படிங்கிறப்போ மேக்ஸிமம் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் இருப்பாங்க. பெண்களுக்குங்கிறப்போ கண்டிப்பாக ஏபி வாங்கிடுவாங்க, இல்லை பெயிலே கூட வாங்கிடுறாங்க. அவங்க வல்னரபிள் குரூப்புங்கிறனால ஸ்டேஷன் பெயிலே வாங்கிடுவாங்க. ஸோ ஸ்டேஷன் பெயில் வாங்கிட்டாங்க அப்படின்னா உள்ளார போக மாட்டாங்க. அடுத்த ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்குள்ளார அந்த கேஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க அக்யூட்டல் ஆயிட்டாங்க அப்படின்னா கேஸ் முடிஞ்சிடும். அப்படி இல்லை சென்டென்ஸ் ஆகுறாங்க, அதாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஜெயில் தண்டனை வருது அப்படின்னா அந்த விஷயத்தையும் நான் உடச்சி பேசிக்காக பெண்களுக்கு அப்படிங்கிறப்போ லைக் இந்த மாதிரி சீட்டிங் ஃபோர்ஜரினா நமக்கு மேக்ஸிமம் ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ளார தான் வரும். அப்படி த்ரீ இயர்ஸ்க்குள்ளார வரப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குவாஷ் நான் போடுறேன். ஸோ குவாஷ் போடுறப்போ லைக் அவங்கக்கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை, என் பேரில் ஃபேக் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குவாஷ் போட்டேன்னா அந்த விஷயமும் அவங்களுக்கு க்ளோஸ் ஆகிடும். ஸோ என்னுடைய லை லைஃப் தான் இங்கே ஸ்பாயில் ஆகும். ஏன்னா அந்த ஒரு விஷயம் பெண்டிங்கில் இருக்க வரைக்கும் நான் வேறு marriage பண்ணிக்க முடியாது. ஈவன் தோ நான் கம்ப்ளைனண்ட்டாக இருந்தாலையுமே நான் அப்பப்போ போலீஸ் கூப்பிட்றப்பெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கணும்.
ஓ!
ஸோ அப்படி இருக்கிறப்போ நிறைய லைக் மணியுமே அங்கங்கே நமக்கு லஞ்சம் கொடுப்பாங்க, அது எல்லாமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அப்படி நடக்கிறப்போ அங்கே எனக்கான ப்ராப்பர் ரெமெடி கிடைக்குமான்னு சொல்லி அவங்களுக்கு டோட்டல் டவுட் வரும். ஸோ இந்த அளவுக்கு நான் அலைஞ்சு இந்த ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு என்னுடைய லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக லீட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்டர்னேட் எஃப எஃபெக்டாக தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய பேர் இதை வந்து சப்ரஸ் பண்ணிடுறாங்க.
நான் ஏன் வெளியே சொல்லிட்டு இதனால் எனக்கு என்ன பிரதிபலன்னு சொல்லிட்டு. பட் இந்த மாதிரியான ஒன்று ரெண்டு விஷயம் வெளியே வந்தால் மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு அவேர்னஸ் கிடைக்கும். ஸோ இன்னும் என்னென்னா, இப்போதான் சிட்டியில் இருக்கவங்க கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க, வில்லேஜில் இருக்கவங்க இப்போதான் மேட்ரிமோனி அப்படி இல்லைன்னா மீடியா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து பொண்ணு தேடணும் பையன் தேடணும் அப்படின்ட்டு வராங்க. ஸோ அங்கே இருக்கவங்க சுத்தமாக இதை விட எதுவுமே நாலேஜ் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் கொஞ்சம் வெளியே வந்தால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா மேம். ஏன்னா அந்த மேட்ரிமோனின்ற ஒரு இத வச்சு அதுக்கு மனி ட்ராப்பிங்கா இருக்கட்டும், இல்ல ஏமாத்துறதா இருக்கட்டும், பல விஷயங்கள் அதுக்கு அதுக்கு அடிப்படையில தான் நெறைய இப்ப வரைக்குமே நடந்துட்டே இருக்கு. ஸோ இத ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.